வங்கக்கடலில் புயல் சின்னம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்பொழுது, எந்த தேதியில மழை வாய்ப்பு எப்போ இருக்க போகுது, காற்றினுடைய வேகம் எவ்வளவு என்பது குறித்து மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க ஒன்னே ஒன்று பண்ணுங்க நண்பர்களே, மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களாக நம்ம பார்க்கிறோம். ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழையானது தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள், கிட்டத்தட்ட முப்பது மாவட்டத்திற்கும் மேலாகவும் மழை பொழிவு தீவிரமடையும். கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்கள், டெல்டா, தென் மாவட்டங்கள் என பல இடங்களிலும் மிக அதிகப்படியான மழை வாய்ப்புகள் நிச்சயமாக தீவிரமடையும். எத்தனை சென்டிமீட்டர் மழை வர வாய்ப்பு இருக்கு, காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும், மறுபடியும் பள்ளிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்பும் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே பொங்கல் நாட்கள்ல பல நாட்கள் விடுமுறை, இதுல இந்த மழை காரணமாகவும் சில மாவட்டங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுப்பதற்கான சாதகமான சூழ்நிலையும் நமக்கு வந்திருக்கு. அதனால எந்தெந்த தேதிகள்ல மழை இருக்கும், எந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கு, காற்றுடைய வேகம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்டு பயன்பெற போகிறோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா நண்பர்கள் உறவினர்கள் நிறைய பேர் தெரியப்படுத்த மாட்டீங்க. அதனால சீக்கிரமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளட்டும். இனி வருகிற நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு வந்து பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையில பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். எல்லா நாளுமே பனிப்பொழிவாவே இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஒரு சில நாட்கள் வான மேகமூட்டம், ஒரு சில நாட்கள் மழை பொழிவு, ஒரு சில நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு கூட ஏற்படலாம். எல்லா நாளுமே வெயில வெயிலாகவே இருக்குமா அல்லது எல்லா நாளுமே பனிப்பொழிவாகவே இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. அந்த ஒரு சில நாட்கள் வரக்கூடிய மழை பத்தி தான் மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பேசியிருக்கிறோம். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கு, புயல் சின்னமாகவும் மாறக்கூடும். இது தமிழக கடற்கரை நெருங்கி வர வர இதனுடைய வேகத்தன்மை, காற்றுடைய வேகம், தரை காற்றுமே கூட அதிகமாக வீசுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். நவம்பர் முடிஞ்சிருச்சு, டிசம்பர் முடிஞ்சிருச்சு, ஜனவரியில வந்து புயல் வரும்னு சொல்றீங்களே ப்ரோ, இது என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜனவரி மாதத்திலும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. காரணம், வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பொங்கல் நாட்கள் வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி நான்கு மாதங்களும் வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது நமக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால பிப்ரவரி மாதத்திலிருந்து தான் அந்த பருவமழையினுடைய அந்த காற்று முழுவதுமாக நமக்கு மாறுமே தவிர, இன்னும் இந்த பொங்கல் நாட்கள் முடிகிற வரைக்கும் மழை வாய்ப்புங்கிறது இருக்கதாங்க செய்யும். அதனால மழை வராது அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. இனிமே தான் நமக்கு மழையே நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது.
படிப்படியாக தமிழக கடற்கரை நெருங்கி வந்து கடலோரங்களில் அதிக மழை பொழிவை ஏற்படுத்தும். இன்னைக்கே மழை வருமாங்க அப்படின்னா இன்னைக்கு மழை வராது. இன்னைக்கு வந்து சாரல் அல்லது லேசான மழை வேணா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பதிவாகலாம். எங்க வந்து எப்போது அதிக மழை இருக்கும் அப்படின்னா வருகிற ஜனவரி எட்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை தான் மழை வாய்ப்பு இருக்கு. அதுல ஒன்பது பத்து தேதிகளை ரொம்ப அதிகமாக இருக்கும். மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் தீவிரமடையும். ஜனவரி எட்டாம் தேதி சாரல் மற்றும் மிதமான மழையாகவும், ஒன்பது பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமும் உறுதியாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால ஒன்பது பத்து தேதிகள் ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. மழை வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களாக வந்து எதிர்பார்க்கிறோம். தமிழக கடலோரங்களில் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கனமழையாக மட்டும் இருக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழையாகவும், சில இடங்கள்ல அதி கனமழையாகவும் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். எட்டாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழக கடலோரங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். முதலாவதாக நம்ம பார்க்க போற மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் தான். டெல்டாவில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பாக வேளாங்கண்ணி, வேதாரண்யம், காரைக்கால் போன்ற இடங்கள் நாகப்பட்டினத்தில் நமக்கு மிக கனமழை முதல் அதிக கனமழை பெய்யும். எட்டாம் தேதி, ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் உஷாராகிடுங்க. அதுக்கப்புறமா மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் சேத்தியாத்தோப்பு, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, புவனகிரி, பண்ருட்டி, வடலூர் மற்றும் குறிஞ்சிப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக ஒன்பது பத்து தேதிகளில் எதிர்பார்க்கலாம். அதிகாலை நேரங்கள், காலை நேரங்களிலும் மழை நிச்சயமாக இருக்கும் கடலூர் மாவட்டம். அடுத்த விழுப்புரம் மாவட்டத்திலும் கனமழை உண்டு. விக்கிரவாண்டி, மயிலம், திண்டிவனம், மரக்காணம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மழை தீவிரம் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பாருங்க. சென்னை முதல் செங்கல்பட்டு வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் கடுமையான மழை பொழிவு தீவிரமடையும். நிச்சயம் நல்ல ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட இடங்கள், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திலும் கடுமையான கனமழை தீவிரமடையும். தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல தஞ்சாவூர் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை தீவிரமாக இருக்கும். இந்த சுற்றுவட்டார பகுதி எல்லாம் நல்ல மழை கிடைக்கும். கும்பகோணம், பாபநாசத்திலையும் நல்ல மழை வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டையில அறந்தாங்கி, பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழையானது எதிர்பார்க்க முடியும். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடையும். குறிப்பாக அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையாக எதிர்பார்க்க முடியும். அடுத்தடுத்த மாவட்டங்கள், குறிப்பாக அந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொறுத்தவரை உறுதியாக தீவிரமடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது நிச்சயமாக பதிவாகும். அப்ப தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் வருகிற ஒன்பது பத்து தேதிகளில் பலத்த மழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையாகவே உறுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா புயல் சின்னம் அப்படின்னா ரொம்ப அதிக காற்று இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான காற்று வீச வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் டெல்டா மற்றும் தென் கடலோரங்களில் தரை காற்றானது பலமாக வீச வாய்ப்பு இருக்கு. எத்தனை கிலோமீட்டருங்க காற்று வீசும் அப்படின்னா ஒரு நூறு நூத்தி பத்து வீசுமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நூறு நூத்தி பத்துலாம் கிடையாது. நமக்கு வந்து குறிப்பா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டத்துல ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று பொறுத்தவரை வீசும். ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கு பாருங்க, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட இடங்களில் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீச வாய்ப்பு. அதனால அந்த மீனவர்கள் பொறுத்தவரை தயவு செய்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளில் பலமான கடல் வந்து ரொம்ப சீற்றமா இருக்கும், காற்றும் வீசும், அதே மாதிரி கடல் சீற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மீனவர்கள் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறதையும் அன்பாய் நம்ம கேட்டுக்கொள்கிறோம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், Tirunelveli இது போன்ற பகுதிகளில் பலமான தரைக்காற்று பொறுத்தவரை ஒன்பது பத்து தேதிகளில் இருக்கும். புயல் காற்று போலவே இருக்கும். ஏன்னா இது வந்து புயல் கிடையாது, ஆனாலும் அந்த புயலுக்கு முந்தைய நிலை ஒரு தாழ்வு மண்டலமாகவே நம்ம வந்து பார்க்கிறோம். ஒரு பலமான ஒரு சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளை ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கவனமாக இருந்து கொள்ளுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பெரும்பாலும் நமக்கு வந்து மழை வாய்ப்பு வந்து மிதமான மழையாக தான் எதிர்பார்க்கிறோம். பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போலதான் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் பனிப்பொழிவே தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்புகள் குறைவு. இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைந்து காணப்படும். மழையினுடைய அளவு எவ்வளவுங்க இருக்கும்? டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர பகுதிகள் இங்கெல்லாம் மழையினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக டெல்டா கடலோரங்களில் பதினஞ்சுலேருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இது போன்ற இடங்கள், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை இங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் அந்த பத்துலேருந்து பதினைந்து சென்டிமீட்டர், ஓரிரு இடங்கள்ல பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் தீவிரமான பனிப்பொழிவு மட்டுமே தொடர வாய்ப்பு இருக்கு. அதிக மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்க வேண்டாம். அதையும் நம்ம வந்து நம்ம தெரியப்படுத்திடுறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஸ்டோர் ஆப்ஷன் வந்து நம்ம சேனல் வீடியோவில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம சேனல்ல ஸ்டோர் ஆப்ஷன் தனியாகவும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இந்த பொங்கல் நாட்கள்ல சிறந்த தள்ளுபடி எல்லா பொருட்கள் மேலேயும் நம்ம வந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே சிறந்த தள்ளுபடியில சிறந்த ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி பாருங்க.